வணக்கம். ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்குள்ள வருகின்றார். விரய குரு காலம் முடிந்து ஜென்ம குரு காலம் தொடங்குகின்றது. எப்போது? சித்திரை பதினெட்டு மே ஒன்று புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை அஷ்டமி, சிரவண நட்சத்திரம், திருவோணம், மாலை ஐந்து மணி அளவில் கிருத்திகை ஒன்றிலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு வருகிறார். என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, இதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என்ன பலன் அப்படின்னு சொல்லும்போது, ஜென்மகுரு இதை நாங்கள் பெருசாக பலன் கொடுத்துற போது, ஜென்மகுருன்னு சொன்னால் மந்தமாக தான் இருக்க போகுது, முடக்கமான ஒரு நிலை, கட்டி போட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப மந்தமாக இருக்கும், எதையுமே வந்து செய்ய முடியாது, சுறுசுறுப்பு இருக்காது, பணப்புழக்கம் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நிறைய பேர் தெரிந்து வைத்து கொண்டு இருப்பீங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஜோதிடம் பற்றி தெரிந்து நீங்கள் புரிந்து வைத்திருந்தாலும் இப்படியான புரிதல் இருக்கும். படிச்சிருந்தாலும் சஞ்சிகைகளில், மாத இதழ்களில் குரு பயிற்சி பலன்னு சொல்லி பாடக்கூடிய அந்த புத்தகங்கள் மூலமாக படிச்சிருந்தாலும், வீடியோக்களாக யூடியூப்லேயோ டிவிலையோ நீங்கள் பார்த்தாலும் கூட ஜென்மகுருன்னு சொல்லக்கூடிய இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ரொம்ப பலனே எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வருஷத்தை எதுக்கும் பிளான் பண்ணாமல் எதுனாலும் ஜென்மகுரு காலம் முடியட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதை போல் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஜென்மகுரு காலத்துலேயும் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக என்ன இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் முயற்சித்தா அடையலாம், அதே போல் ஏதாவது ஒரு மந்தமான நிலை, முடக்கமான நிலை பிரச்சனைன்னா அதை எப்படி குறைக்கலாம் அல்லது தவிர்க்கலாம் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு குரு பகவான் ராசிக்குள்ளே வர்றார். அப்படி வரும்போது அவருக்கு உண்டான விசேஷ பார்வைகள் ஐந்து ஒன்பது, எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்குது. அப்போ ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்குறார். அதாவது கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மகர ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார். இப்போது ஜென்ம குருன்னு சொல்லிட்டாலே குரு நின்ற இடம் பாழ், சனி பார்த்த இடம் பாழ், கெடும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம குறைத்து மதிப்பிடுறோம், இது வந்து பலன் தராத காலம்னு சொல்லிட்டு. ஆனால் குரு பார்த்த இடம் பலப்படும், குரு பார்வை கோடி நன்மை, குரு பார்வை கோடி குற்றங்களை தோஷங்களை போக்க வல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்குறாருல்ல, அதுலேருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கணும்ல. அது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், முதல்ல குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் சொன்னால் என்ன? புத்திரஸ்தானம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் புத்திர பேரை எதிர்பார்த்து கொண்டு இருந்தால் இப்போது புத்திர பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கான ஒரு வசதி உங்களுக்கு ஏற்படும், அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மன வயது வந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க, திருமண ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? கிடைக்கும். பூர்வீக சொத்தை பிரித்து கொள்ளலாமா?
பங்கிட்டு கொள்ளலாமா, அதை விற்று இது போல் பிள்ளைகளுடைய திருமணமோ வேறு பெரிய நல்ல காரியங்களோ செய்யலாமா, இதெல்லாம் செய்யறதுக்காக நீங்கள் முற்படலாம், நடக்கும். என்ன சுவாமி ஜென்மகுரு ஒன்றுமே நடக்காதுன்னு சொன்னீங்க, இவ்வளோ நல்ல விஷயங்களை அள்ளி விடுறீங்களே அப்படின்னு கேட்டால் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டால், இந்த குரு பகவான் வந்து பார்க்குறாருல, அதனால் நடக்கும். இன்னொரு கா இன்னொரு காரணம் இருக்குது, அதை வந்து நான் அடுத்த ரெண்டுத்தையும் சொல்லிட்டு சொல்கிறேன், சரியா? அப்போது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த நல்ல விஷயம்லாம் நடக்கும். படிப்பு நல்லாயிருக்கும். இப்போ நீங்களே படிக்கிறீங்கன்னு சொல்லும்போது நல்லாயிருக்கும். கலை கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பிறகு குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் சொல்லக்கூடியது என்னென்னா வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்போது வாழ்க்கை துணை திருமணமாகி கணவன் மனைவி இடையே பிரச்சனை, சண்டை சச்சரவு, ஒற்றுமையின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தால் அதில் இப்போ கொஞ்சம் வந்து உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும், பிரச்சனை குறையும். எதனால் அப்படின்னா உங்கள் ராசிக்குள்ளே குரு வந்துட்டார். அப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய அந்த பிஹேவியர்னு சொல்கிறோம் இல்லையா, உங்களுடைய நடத்தை அது வந்து இப்போ கொஞ்சம் மாறிடும். முன்னாடி இருந்த அளவிற்கு இல்லாமல் கொஞ்சம் நல்லொழுக்கம் நற்பண்புகள்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தானாகவே நீங்கள் வந்துடுவீங்க. அதுதான் குரு உங்களை செய்ய வைப்பார். அப்போது நீங்கள் பேசி கோபப்பட்டு தகாத வார்த்தைகள் சொல்லி அல்லது குத்தி காட்டி உங்களுடைய பேச்சினால் உங்களுடைய செயல்னால் தீய பழக்கங்கள் இருக்குது, அதனால் அதிகமான செலவு, ஆடம்பர செலவு, வீண் செலவு பண்ணி இப்படி ஏதோ ஒரு காரணத்தில் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் குறைத்து கொள்வீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, அதை உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை, டாலரன்ஸே இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களால் சகித்து கொண்டு போக முடியும். சரி பரவாயில்ல, கொஞ்ச காலத்தில் இதெல்லாம் சரியாயிடும், எல்லாருக்குமே இது மாதிரி ஏதோ ஒரு காலத்தில் நடக்கிறது தான், அப்புறம் வந்து இதெல்லாம் சரியாக போயிடும், பிள்ளைகளுக்காக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான தன்மை உங்களுக்கு வரும். அதனால் மன வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை சரியாகும். மன வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சுய ஜாதகத்தில் கலத்தர ஸ்தானம் கெட்டு இருந்தால், திருமண தோஷங்கள் இருந்தால் அதுவும் கூட இப்போது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதற்கான பிரீத்தி பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள், பூஜைகள் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் சொன்னால் முதல்ல தந்தை தான். அப்போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் நீங்கள் வந்து நிறைய அலையிறீங்க, கஷ்டப்படுறீங்க, மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ நல்ல வைத்தியம் கிடைத்து அந்த வைத்தியம் அவருக்கு பலிதமாகி வைத்தியம் கேட்கும், அவருக்கு ஒர்க் பண்ணும் அந்த மருந்து மாத்திரைகள், அதுபோல் அவர் கொஞ்சம் குணமாகும். அதுபோல் உயர்கல்வி தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் வந்து ஆரம்ப கல்வியிலேருந்து அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரியிலேருந்து யூஜி வரைக்கும் சூப்பராக பண்ணிட்டீங்க, பிஜியில் கஷ்டப்படுறீங்க, பிஜி முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் எம்ஃபில் ஏதோ பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, ரொம்ப போராடுறீங்க, கஷ்டப்படுறீங்க, உங்களால் முடிக்க முடியல. இப்போ உங்களுக்கு அதற்குண்டான பலன் கிடைக்கும். தொலைதூர பிரயாணத்திற்கான முயற்சி செய்கிறீங்க, வெளிநாடு போகலான்னு யோசிக்கிறீங்க, ஆனால் தடை இருக்குது, கிடைக்கல, இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் பலனாக இருக்குது. சரி, இப்போது ஜென்மகுரு காலம் பெருசாக பலன் கிடைக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும்னு நான் சொன்னேன், எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜென்மகுருவோட கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். இப்போ குரு பகவான் வந்து இங்கேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அந்த இடத்த பல பலப்படுத்தணும். என்ன பண்ணுவார்? ஏழாம் இடத்தை பார்க்கணும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், அந்த இடங்களுக்கு செய்யணும். என்ன பண்ணுவார்னு சொன்னால், வேறு ஏதோ ஒரு நல்ல ஸ்தானத்தில் உங்களுக்கு இருந்து இது போல் ஒரு மூணு இடத்த பார்க்கும்போது அந்த பலனை, அந்த காரியத்தை செய்வதற்கான சக்தி வெளியிலிருந்து கிடைக்கும். ஒரு பொருள் வரும், உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் வரும், அதுபோல் ஏதாவது உதவி கிடைக்கும், உங்களுக்கு அது செய்கிறதுக்கான நேரம் வரும், சுலபமாக செய்வீங்க. இப்போ ஜென்மகுருன்னு சொன்னால் உங்ககிட்ட இருக்கிறத தான் நீங்கள் எடுத்து கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் சேர்த்து வச்சுருக்கக்கூடிய சேவிங்ஸ் உங்களுடைய எதிர்காலத்திற்காக, ரிட்டையர்மெண்ட் லைஃப்காக வச்சுருப்பீங்க, அதை எடுத்து கொடுத்து பிள்ளையை படிக்க வைப்பீங்க. உங்களுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு பிளாட் வாங்கி வச்சுருப்பீங்க, ஒரு ஃப்ளாட் வாங்கி வச்சுருப்பீங்க, அதை விற்று தான் பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க. இங்கேருந்து அங்கே எடுத்து கொடுப்பீங்க. அதுதான் ஜென்மகுருன்னு சொல்கிறது. அவர் பார்க்குறாரு, கொடுக்கணும், எங்கேருந்துங்க கொடுப்பாரு? இப்போ நான் ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னால் என் கையிலேருந்து தானே கொடுக்க முடியும். அதை போல் காலம்ன்றதுனால தான் இதை மந்தமான காலம் அப்படின்னு சொன்னது. ஸோ இப்போ வந்து நேரடியாக உங்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்த இந்த பலனை கேட்டுட்ருக்கிற உங்களுக்கு நேரடியான நற்பலன் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கலாம். ஆனால் உங்களால் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸை உடைச்சியோ, உங்களுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி அசட்டை வந்து விற்றோ, நீங்கள் உங்களுடைய டைமை வந்து நிறைய எடுத்துக்கிட்டோ பிள்ளைகளை வந்து நல்லா ஆளாக்குவீங்க. அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்காக நீங்கள் சீக்கிரமாக வந்து உங்களுடைய ஒரு பொழுதுபோக்கு ஒரு நேரத்தை வந்து குறைச்சிட்டு அவங்க கூட உட்காந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. அப்படி பண்ணுவீங்க. அதுபோல் ஏழாம் இடம்ன்றது ஏற்கனவே நான் சொன்னேன். வாழ்க்கை துணை உங்களுக்கு ட்ரபிள் பண்ணாலும் கூட, அனுசரணையாக இல்லைனாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் விட்டு கொடுத்து பொறுத்துட்டு சகிப்புத்தன்மை கொண்டு அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு சொல்லும்போது பொதுவாக நமக்கு சின்ன வயசில் தந்தை வந்து குருவாக இருப்பார், கடவுளாக இருப்பார், ஹீரோவாக இருப்பார், எல்லாம் பண்ணுவார். அவருக்கு வயசாகும்போது திரும்ப நம்ம அவருக்கு பண்ண வேண்டிய நேரம் நேரம் வருது. ஆலமரத்தின் விழுதுகள் மரத்தை தாங்குவது போல், அது போல் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். பெற்றோர் பெற்றோரை நீங்கள் கேர் பண்ண வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அது போல் விஷயங்கள் இப்போ நடக்கும். அப்போது நீங்கள் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகள், வாழ்க்கை துணை, பெற்றோர், இவங்களுக்கு எல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதுக்காக தான் பிறவி எடுத்த மாதிரியான ஒரு எண்ணம் ஏற்படும். இதை தான் ஜென்மகுருன்னு சொல்கிறது. அதனால் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், நான் என்ன சொல்கிறேன்னா, குரு வந்து ராசிக்குள்ளே வரார், அவருடைய பண்புகள் வந்துடும், வந்துடணும், தக்க வச்சுக்கணும். நல்லொழுக்கம், நற்பண்பு, தர்மம், நியாயம், நீதி, பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்துடணும். அப்படி வரும் குரு வர்றதுனால ராசிக்குள்ளே அதை மீறி நீங்கள் நடந்தீங்கன்னா ஜென்ம குரு காலம் உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். தப்பு பண்ணால் உடனேயே ஒரு கொட்டு விழும். உங்களை வந்து ஒரு சிசிடிவி கேமரா பார்த்து கொண்டே இருக்கு, கண்காணித்து கொண்டே இருக்குது. நீங்கள் சின்னதாக தவறு பண்ணாலும் அதில் தெரிஞ்சிடும். யாராவது போட்டு பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதை போல் காலம் தான் ஜென்மகுரு காலம். அதனால் குருவுடைய தன்மையில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, நல்லது நடக்கும். இதில் இந்த குரு பகவான் வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய அக்டோபர் பதினஞ்சிலிருந்து பிப்ரவரி பதினொன்று இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக இருந்து வக்கரம் ஆறதுனால இப்போ நான் சொன்ன மாதிரி கேரக்டரே சேஞ்ச் பண்ணலாம், கவனமாக இருங்க. அதே போல் கொஞ்சம் ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்தால் நல்லா யோசித்து அந்த பலனை எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரமோஷன் ட்ரான்ஸ்ஃபரோடு வருது, ஐயோ வேண்டாம் அப்படின்னு விட்டுறாதீங்க. அந்த டைமுக்கு தசாபக்திலாம் பார்த்து யோசித்து முடிவெடுங்க. சரியா? இப்போ இந்த ஜென்மகுரு காலம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, குரு பகவான் கிருத்திகை ரெண்டுக்கு ரிஷபராசிக்கு வந்து அதன் பிறகு ரோகிணி முழுக்க இருப்பார். மிருகசீர்ஷம் ஒன்று இரண்டாம் பாதம் வரைக்கும் சந்திப்பார். இதில் நீங்கள் ரோகிணி நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. ரோகிணி நட்சத்திர நாளில் பெருமாள் கோயிலுக்கு போங்க, கிருஷ்ணரை வழிபடுங்க. அந்த நாளில் தர்மம் செய்யுங்க. முடிந்தால் ஒரு வேளை விரதம், ஒரு பொழுது விரதம் அப்படின்ற மாதிரி ஏதாவது செய்யுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.